என் அன்பு குழந்தையே, வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னுடைய மனதை நான் அறிவேன் மகளே. என்னையே நம்பி இருக்கும் உன்னை உன்னுடைய அப்பா எப்படி ஏமாற்றுவேன்? நீ என்னிடம் கேட்கும் அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? இந்த நாள் இதை முழுவதுமாக கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. நாளை முதலே நீ ஏங்கி தவிப்பதை அடைவதற்கான வழிகள் பிறக்கும். நீ நன்றாக நிம்மதியாக உறங்கி பல நாட்கள் ஆகிவிட்டதல்லவா? இதோ உனக்கான வேலைகள் முடிந்துவிட்டது. சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. நீ என்னிடம் எதிர்பார்த்தது நிறைவேறுவதற்கான எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை என்றுதானே வருந்திக் கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் பின்னோக்கி இருக்கின்றோமே, எப்போது முன்னோக்கி செல்வோம் என்றுதானே கலக்கத்துடன் காத்திருக்கின்றாய். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் அதிவேகத்துடன் முன்னோக்கி பாய்கின்றது. எனவே இந்த வாழ்க்கையில் நீ பின்னோக்கி போகும் போதெல்லாம் நான்கு அடிகள் முன்னோக்கி செல்கின்றாய் என்பதை உறுதியாக நம்பு. நீ கண்ட தோல்விகள், அவமானங்கள் எல்லாம் தான் உன்னுடைய வளர்ச்சிக்கு உரமாகும். இந்த உரம் கிடைக்கப் பெறாதவர்கள் அத்தனை எளிதாக வளர்வதில்லை. எனவே நீ ஒவ்வொரு முறை சங்கடங்களால் சூழப்படும் போதும் தோல்விகளை பெறும் போதும் நீ முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. அடுத்தடுத்த தோல்விகளும் போராட்டங்களும் தான் உன்னுடைய வாழ்வில் உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய வாழ்வில் எது நடந்தாலும் இது ஒரு பிரச்சனை அல்ல, இதை நான் வென்று விடுவேன் என்பதை உன்னுடைய தாரக மந்திரமாக வைத்துக்கொள். இதனால் இதுவரை நீ காணாத நன்மைகளை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காண்பாய். பிரச்சனை என்று ஒன்றும் இல்லை என்பதை உன்னுடைய வாழ்க்கையின் தாரக மந்திரமாக இருக்கட்டும். அப்பொழுது உன்னுடைய இதயத்தில் வெற்றி கொடி எப்படி பறக்கின்றது என்று பார். எந்த சூழ்நிலையையும் எந்தவித சந்தேகமும் பயமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை உன்னிடம் இருந்தால் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நீயே புரிந்து கொள்வாய். உனது தற்போதைய நிலையை எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. அனைத்தும் உனக்கு நன்மையில் முடியுமாறு நான் உனக்கு செய்து தருகின்றேன். இதை உனக்கு உறுதியாக சொல்கின்றேன். நீ என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் எதையும் நான் மறக்கவில்லை. இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்வில் எத்தனை அத்தியாவசியம் என்பதை நான் அறிந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையே இதை முன்னிறுத்திதான் இருக்கின்றது என்பதையும் நான் அறிவேன். அதை உனக்கு பரிபூரணமாக தருவதற்காகத்தான் நான் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்த எல்லாமும் நடக்கும். நீ கேட்ட எல்லாமும் கிடைக்கும். யாரிடமும் கேட்டு கிடைக்காதது இந்த பெருமாளிடம் கேட்டால் கிடைக்கும் என்பது உனக்கே தெரியுமல்லவா? நீ என்னிடம் கேட்டும் விட்டாயல்லவா? இனி அதை உன்னிடம் சேர்ப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய வேண்டுதல்களுக்கான விடைகளை கூடிய விரைவில் அளிக்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய குழப்பத்திற்கான தீர்வு கிடைத்து விட்டதல்லவா? இதோ இப்போது சந்தோஷமாக இரு. நாளை முதலே நீ வேண்டி நின்றது உன்னுடைய அருகில் நெருங்குவதற்கான எல்லா வழிகளும் பிறக்கும். நம்பிக்கை இருந்தால் நிம்மதியாக இரு. அனைத்து நல்லவற்றையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்படிப்பட்ட கஷ்டத்தால் மனம் அழுத்தம் ஏற்பட்டிருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்கின்ற எண்ணத்தில் செயல்படு. உன்னுடைய கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. முயற்சிகள் மட்டுமே உனக்கு வெற்றியை தருகின்றன. கோபமோ துக்கமோ எந்த மனநிலையில் இருந்தாலும் தவறான வார்த்தைகளை நீ உபயோகம் செய்யாதே. ஏனென்றால் சூழ்நிலைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உனக்கான மதிப்பை நீ அதிகரிக்கும் போது உன்னை பற்றிய உன்னுடைய சுயமதிப்பும் அதிகரிக்கின்றது. உன் மீது நீ கொண்டிருக்கும் மதிப்புதான் சுயமதிப்பு. பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உன்னுடைய உள்ளுணர்வு சொல்வதை கவனமாக கவனி. உன்னுடைய மனதில் தைரியமே உன்னுடைய மன அழுத்தத்திலிருந்து வெளிவர உதவும் ஊக்கமருந்து. நம்முடைய ஒவ்வொருவரின் உடலுக்கும் உடலில் ஏற்படும் காயத்தை தானாக குணப்படுத்திக் கொள்ளும் சக்தி இருப்பதை போன்று உன்னுடைய மன காயத்தை ஆற வைக்கும் சக்தி உனக்குள்ளும் இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கு இரண்டே காரணம்தான். ஒன்று செயல்படாமல் யோசிப்பது, ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருப்பது. குழந்தையே, எந்த தனித்துவமான வாழ்க்கை பாதையில் உனக்கு சந்தோஷம் ஏற்படுகின்றதோ அதுவே உனக்கு சிறந்த வாழ்க்கையாக இருக்கும். வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்களை தீர்க்க எந்த விதத்தில் சிக்கல்கள் உருவாக்கப்பட்டதென்று யோசித்து அதற்கான காரணிகளை தீர்த்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் முடிவுக்கு வரும். நிம்மதி வேண்டும் என்று யோசிக்கிறோமே தவிர அதற்கு ஆசையை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முடிவை யாரும் எடுப்பதில்லை. வாழ்க்கையில் ஆசையை துறந்து பாருங்கள், வாழ்க்கை உங்கள் வசப்படும். யாரையும் அற்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் வெளிச்சம்தான் பெரிய இருளை கிழித்தெறிகின்றது. தேவையற்ற விஷயங்களுக்காக உன்னுடைய ஆற்றலை உபயோகப்படுத்துவதை தவிர்த்துவிடு.
அவசிய தேவைகளுக்காக ஆற்றலை சேமித்து வைத்துக் கொள்வது மிக முக்கியமானது. வாழ்வில் இருள் பகுதியை மட்டுமே உன்னுடைய மனம் யோசித்துக் கொண்டிருந்தால் கஷ்டமானதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் கிடைத்த நல்ல அனுபவங்களை மட்டும் நினைத்துக் கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்தே அமையும். நம்மிடம் இல்லாததை நினைத்து ஏங்குவதை விடுத்து இருப்பதை நினைத்து சந்தோஷமாக வாழப் பழகு. சிரித்துப்பார், நட்பு கிடைக்கும். சிந்தித்துப்பார், இறைவனின் அருள் கிடைக்கும். நம்பிக்கை வை, வெற்றி கிடைக்கும். உண்மையாக உறுதியோடு முயற்சித்துப் பார், வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளை அவ்வப்போது கூறுகிறேன் என்று உனக்கு நான் வாக்களித்திருந்தேன் அல்லவா? இதோ அடுத்து உன் வாழ்வில் ஒரு மாற்றம் நிகழும். நீ எதிர்பார்க்கும்படியான சந்தோஷப்படக்கூடியதுமான ஒரு மாற்றம் நிகழும். அன்று முதலே அனைத்தும் மாறும். நீ விரும்பியபடியே அனைத்தும் மாறும். ஒருமுறை நீ என்னை பக்தியோடு நோக்கினால் உன் ஜென்மம் முழுதும் நான் உன்னுடனே இருப்பேன். உண்மையான அன்பினை தவிர நான் உன்னிடம் வேறு எதையும் கேட்பதில்லை. நீ கூப்பிடும் போது உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன். அந்த நேரத்தில் காலமோ இடமோ என் குறுக்கே நிற்க முடியாது. சதா சர்வ காலமும் நான் உனக்கு பின்னால் உனக்கு துணையாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் எங்கு எவ்வாறு எவ்விசையை இயக்குவேன் என்று உனக்கு தெரியாது. உன் அப்பாவின் செயல்கள் உன்